வக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஏழுநூற்றி நாலு நூற்றி இருபத்தி ஒன்பது செகண்ட் ட்ரைல் நம்பர் எட்நூத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ட்ரெயில் நம்பரை கெஸ்ட் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பரை கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எட்நூற்றி நாலு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டூர் தமிழா கேரளா லாட்ரி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு டிராக கூடான கெஸிங்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்லாம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம வகுத்து வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ தேடாமலேயும் மொபைலுக்கு வரும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்டிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பிட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸிங்ஸ் வீடியோ என்பதை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த பெண்டிங் டேரக்ட் பார்த்துக்கலாம் ஏ போர்டில் மூணு வந்து பதினெட்டு நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் ரெண்டு வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் நாலு வந்து முப்பத்தி ஒரு நாள் எட்டு வந்து பத்தொம்பது நாள் ஒன்று வந்து பதினோரு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டு அல்லது

நாற்பத்தி எட்டு நாற்பத்தஞ்சு நாற்பது சைபர் நாலு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பது சைபர் அஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க் பண்ண வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங்க என் கேசிங் மேட்ச் ஆச்சு நம்ம மட்டும் இது ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே மை டார்கெட்டில் எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பது சைபர் எட்டு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பது சைபர் நாலு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டா டார்கெட்டில் கொடுத்துருக்குறது உங்கள் கணக்கு வருதாங்கிற பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நன்றி ೇ ನಾ ಹಾಡು ತಮಿಳು ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இது ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ீ ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் டால் த்ரீ நவால் உங்களுக்கு என்னென்ன உங்கள் ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தினா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டுந்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டின அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு ஸோ எட்டு நாள் தான் அதிகப்படியான கணக்கு நமக்கு மேட்ச் ஆகுது ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் நாலா நம்பர் திரும்ப வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா அடுத்த நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க இன்றைக்கி எட்டாம் நம்பரும் இருக்குது நாலாம் நம்பரும் இன்றைக்கி கேமில் இருக்குது ஸோ அதனால் எட்டு நாள் ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ உங்களுக்கும் வந்து எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் வந்து கணக்கில் வருதான்னு சொல்லி பாருங்கள் வஞ்சன லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸ்டிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி சைபர் வந்துருக்கு அந்த சைபருக்கு வந்து பவர் அஞ்சா நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் அஞ்சு சைபர் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு ஏ மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்க தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குறோம் போர்டு மாற ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்க நம்பிக்கையில் பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சு சைபர் நான் மேக் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மர் த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்மர் த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் ஐநூற்றி